வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டோட சமச்சீர் மேக்ஸ் புக்கில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் பார்த்துட்டு வரோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு இயல் வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இயல் ஒன் வந்து எண்கள் அப்படிங்கிறது வரும், இயல் டூ வந்து இயற்கணிதம் அறிமுகம். ஸோ இந்த ரெண்டுமே வந்து நேத்தோட வீடியோஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மூணாவது இயல். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான இயல்னு சொல்லலாம். ஏன்னா விகிதம் மற்றும் விகித சமம் கொடுத்துருப்பாங்க. அதாவது ரேஷியோ அண்ட் Proportion வந்து இதுல இந்த பாடத்துல வந்திருக்கும். ஸோ இதோட பேசிக் என்னன்னு தெரிய போறோம். ஸோ பேசிக்ஸ் தெரிஞ்சாதான் அதுக்கடுத்து பெரிய பெரிய சம் கொடுத்தாலும் நம்மளால போட முடியும். ஸோ அதனால நல்லா கவனிங்க. விகிதம் மற்றும் விகித சமத்துல இருக்கக்கூடிய பயிற்சி ஒன்று வரைக்கும் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து இந்த பின்னத்து சம்பந்தமா சில கேள்விகள் கேட்டிருப்பாங்க. அதுக்குரிய ஆன்சர்ஸ் என்னன்னு பார்த்துட்டு டைரக்டா நம்ம லெசனுக்குள்ள போயிடலாம். தகு பின்னம் அல்லன்னு கேட்டிருக்காங்க. இதுல வந்து எது தகு பின்னம் அல்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருக்கிறது பின்னம், அடுத்து பின்னம், அடுத்து பின்னம். இதை அடிச்சாலுமே ஒன் பை டூ, இது சிம்பிளிஃபை பண்ணாலுமே ஒன் பை டூங்கிற பின்னம் வருது. ஆனா இங்க பாத்தீங்கன்னா டென் டிவைடட் பை ஃபைவ்னா டூ அப்படின்னு சொல்லக்கூடிய பின்னம் அல்லாத ஒரு எண் வருது இல்லையா? ஸோ அப்ப இதுல தகு பின்னம் அல்ல என்பது டென் பை ஃபைவ். அடுத்து ஒன்று பை ஏழின் சமமான பின்னம் என்ன? இது சிம்பிளிஃபை பண்ணா ஒன்று பை ஏழு வரும். இதுதான் சாரி, இது இது ஓகேவா? இது இல்லை, இந்த இது வரும். ஸோ ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து இது, அடுத்ததுக்கு வந்து செவன். ஏன்னா ஓர் ஏழு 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 பதினாலு. ஸோ ஒன் பை செவனுங்கிறது இந்த பின்னத்தில் தான் வரும். ஓகே, ஸோ ஆன்சர் வந்து இதுதான். கொடுக்கப்பட்டுள்ள பெட்டியில் எது பெருசு சிறுசு இல்லை எது ஈக்குவல்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப சிம்பிள் தான். ஃபர்ஸ்ட் பாருங்க ஃபைவ் பை எயிட்டு. ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ண முடியுமா? முடியாது. அதே மாதிரி ஒன் பை டென்னையும் சிம்பிளிஃபை பண்ண, நம்ம ஏற்கனவே சொன்னால் இந்த மாதிரி ரெண்டு பின்னத்தில் கொடுத்துட்டு அதில் எது சிறுசு பெருசுன்னு கேட்டாங்கன்னா கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க. ஸோ இது வந்து ஃபிஃப்டி கிடைக்கும், இது வந்து எயிட் கிடைக்கும். இப்போ ஃபிஃப்டி பெருசா எயிட் பெருசா? ஃபிஃப்டி தான் பெருசா. அப்போ ஃபர்ஸ்ட் இருக்க நம்பர் தான் பெருசு. ஸோ அப்போ என்ன வரும்? கிரேட்டர் தென் அப்படிங்கிறது வரும். அடுத்தது பாருங்க, இதை ஈஸியாக சொல்லலாம். இதை சிம்பிளிஃபை பண்ணோம்னா three threes are nine, four threes are twelve. So three by four three by four வருது. அப்போ இது ஈக்குவல். அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள முக்கோணத்தில் ரெண்டு பை ஆறு பங்கு நீல வண்ணம் உடையது என அன்பன் சொல்லுகிறார். அதாவது ஆறுல ரெண்டு பங்கு நீளம் இருக்குன்னு சொன்னாங்க. ஆறு மொத்தம் ஆறு, ஆறுல ரெண்டு பங்கா இருக்கு, ஆறுல நாலு பங்கு வந்து நீளம் இருக்கு. அப்ப அவர் சொன்னது தவறு. ஜோசப் வீட்டுல ஒரு பூந்தோட்டம் இருக்குது. அதுல ரெண்டு பை பத்து பங்கு பூக்கள் சிவப்பாகவும் மற்றவை மஞ்சளாகவும் உள்ளவாறு படம் வரைய. அதாவது நம்ம மொத்தம் பத்து பூ படம் வரையணும். அதுல ரெண்டு படம் வந்து சிவப்பா வரையணும், மிச்சம் இருக்கக்கூடிய எட்டு படமும் மஞ்சளா வரையணும். அதுதான் இது. அடுத்து மலர்கொடியின் பத்து ஆரஞ்சு பழங்கள் இருக்கு. மலர்கொடிட்ட பத்து ஆரஞ்சு பழம் இருக்கு. அதுல நாலு பழத்தை அவ சாப்பிட்டாரா அப்படின்னா மிச்சம் அவள்கிட்ட உண்ணாத பழத்தோட பின்னம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் சாப்பிடாததுன்னு கேட்டாங்கன்னா பத்துல இருந்து நாலு போச்சுன்னா ஆறு. அப்ப பின்னமா எழுதணும்னா பத்து பழம் சாப் மொத்தம் இருந்த பழத்துல சாப்பிடாத பழம் ஆறு. அப்ப இதை சிம்பிளிஃபை பண்ணோம்னா த்ரீ டிவைடட் பை ஃபைவ் அப்படின்னு வரும். ஸோ ஆன்சர் இதுக்குரிய பின்னம் வந்து த்ரீ டிவைடட் பை ஃபைவ்.
அடுத்து விதைக்கப்பட்ட முதல் நாளிலிருந்து இரண்டு தாவரங்களின் வளர்ச்சியை நாள்தோறும் முத்து குறித்து கொண்டிருக்கிறான். பத்து நாள்ல முதல் செடி ஒன்னு பை நாலு அங்குலமும் மற்றொன்று மூணு பை எட்டு அங்குலமும் வளர்ந்திருக்கிறது எனில் அதிகம் வளர்ந்த செடி எது? ஸோ பத்து நாள்ல முதல் செடி எவ்வளவு வந்திருக்கு? ஒன்னு பை நாலு அங்குலம் வளர்ந்திருக்கு. மற்றொன்று வந்து மூணு பை எட்டு அங்குலம் வளர்ந்திருக்கு. ஸோ இப்போ இதுல எது அதிகமா வளர்ந்திருக்கு? இப்போ இங்கேயும் நம்ம என்ன பண்ணணும்? கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க. ஸோ இது எயிட்டு, இது டுவெல். ஸோ அப்போ டுவெல் தான் பெருசு. அப்படிங்கிறப்போ ரெண்டாவது செடி மூணு பை எட்டு பங்கு வளர்ந்துருக்குல்லையா, அங்குலம் வளர்ந்த செடி தான் வந்து வேகமாக வளர்ந்த செடி, அதிகம் வளர்ந்த செடி. ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் வந்து அறிமுகம் வந்துடும். ஸோ இதில் வந்து புக்கில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நான் சிம்பிளிஃபை பண்ணி நான் உங்களுக்கு நோட்ஸாக எழுதியிருக்கேன். ஸோ அது பார்த்தா போதும். அந்த இந்த புக்கில் இருக்கக்கூடிய அந்த எக்ஸாம்பிள்ஸ் அது எல்லாமே நம்ம பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து விகிதம்னா என்ன அப்படிங்கிறதுக்கான டெஃபனிஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ விகிதம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அளவினை மற்றொரு அளவின் மடங்காக வெளிப்படுத்தி ஒப்பிடுவது. அப்போ டூ is to one, அதாவது ரெண்டாவது இருக்கிறத விட ஃபர்ஸ்ட் இருக்கிறது ஒரு மடங்கு கூட. ஓகே, ரெண்டு மடங்கு, சாரி ரெண்டு மடங்கு கூட. அதை தான் நம்ம என்ன பண்றோம், டூ is to ஒன்னு எழுதுறோம். அப்போ இதுதான் வந்து விகிதம் அப்படின்னு சொல்றோம். ஓகே, இல்லாட்டி ஒரே அளவுடைய ரெண்டு அளவுகளோட ஒப்பீடு. இது ரெண்டுமே ஒரே அலகா இருக்கணும். அதாவது கிலோமீட்டர்னா கிலோமீட்டர்ல இருக்கணும், சென்டிமீட்டர்னா சென்டிமீட்டர்ல இருக்கணும். இது கிலோமீட்டரா இருந்து இது சென்டிமீட்டரா இருக்க கூடாது. ரெண்டுமே ஒரே அளவா இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய அழகு அழகுடையதை மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும், ஒப்பீடு செய்ய முடியும், விகிதங்களா மாற்ற முடியும். ஸோ விகிதத்தை எப்படி போடுவோம்னா ஏ is to be அப்படின்னு சொல்றோம். இதை வந்து பின்னமா கூட எழுதலாம். ஏ is to பியை பின்னமா எழுதலாம். அதாவது ஒன் is to ரெண்டை வந்து எப்படி பின்னமா எழுதுனா ஒன் பை டூ. இப்போ த்ரீ is to four இருக்கு அப்படின்னா இது நம்ம பின்னமா எழுதுனா த்ரீ பை ஃபோர். ஃபர்ஸ்ட் இருக்கிறது ஃபர்ஸ்ட் மேலையும் நியூமரேட்டர்லையும், செகண்ட் இருக்கிறது டினாமினேட்டர்லையும் எழுதணும். இல்லைன்னா ஒன்றுக்கு ரெண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒன்று is to டூவோ ஒன்றுக்கு ரெண்டு, இதை வந்து மூணுக்கு நாலு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லலாம். அடுத்து இதுக்கான பண்புகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு அலகு கிடையாது. அதாவது ரேஷியோவுக்கு எந்த ஒரு அலகும் நம்ம எழுத மாட்டோம். இப்போ டூ is to ஒன்னா டூ is to ஒன்று தான், அதுக்கு பக்கத்தில் two kilometre is to one kilometre அப்படிலாம் எழுதக்கூடாது. ஸோ இதுக்கு வந்து யூனிட்ஸ் வந்து கிடையாது. அடுத்து விகிதங்களின் இரு அளவுகளும் ஒரே அலகுடையமை இப்போதான் பார்த்தோம். இப்போ இது நம்ம இது கிலோமீட்டர்ல இருந்துச்சுன்னா இதுவும் கிலோமீட்டர்ல தான் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் டூ is to ஒன்னுன்னு போட முடியும். இப்போ எக்ஸாம்பிள்ல பார்த்தீங்கன்னா ஹவர்ஸ் மினிட்ஸ் இதெல்லாம் வந்து என்னது ரேஷியோல போட சொல்லியிருப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஹவர்ஸை மினிட்ஸாக மாற்றி ரெண்டையுமே மினிட்ஸாக வச்சு தான் கம்பேரே பண்ணணும், விகிதமாக போட முடியும். ஸோ அதனால ஒரே அலகுடையதாக இருக்கணும். விகிதத்தில் ஒவ்வொரு எண்ணையும் ஒவ்வொரு எண்ணையும் எப்படி சொல்றோம்னா உறுப்பு அப்படின்னு சொல்றோம். இது ஃபர்ஸ்ட் உறுப்பு, இது இரண்டாவது உறுப்பு அப்படின்னு சொல்லி சொல்றோம். விகிதத்தோட உறுப்புகளின் வரிசையை மாற்றி எழுதக்கூடாது. இப்ப சிறிய மீன்களின் எண்ணிக்கையும் பெரிய மீன்களின் எண்ணிக்கைக்கான விகிதம் கேட்கறாங்க அப்படின்னா சிறிய மீன்களின் எண்ணிக்கை அஞ்சுனா அஞ்சு is to பெரிய மீன்கள் எண்ணிக்கை ஒன்றுனா அஞ்சு is to ஒன்று அப்படின்னு தான் போடணும். இதுவே ஒன்று is to அஞ்சுன்னு போடக்கூடாது. ஸோ அப்போ என்ன பண்ணக்கூடாது? உறுப்புகளோட வரிசையை மாற்றக்கூடாது. மாற்றணும்னா ஆன்சர் தப்பாக வரும். ஸோ இது எல்லாமே விகிதங்களுக்கான பண்புகள். இப்போ இதுலேயே எளிய வடிவம் இருக்கு. அதாவது என்னன்னா, இப்படி இருக்கக்கூடிய நம்பர் ரெண்டுமே ஒரே நம்பரால வகுப்படுதுன்னா அந்த நம்பரால வகுத்துட்டு ஃபைனலாக நம்ம ஒரு சிம்பிளிஃபைடு ஒரு ஃபார்மை தான் கடைசியில் எழுதணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இப்போ ஃபோர் is to டூனா இது ரெண்டால வகுக்கலாம், அப்போ டூ is to one கிடைக்கும். அடுத்து ஃபிஃப்டி is to ஃபைவ்னா இது அஞ்சால வகுக்கும்போது டென் is to one. So அப்போ வகுத்து அதோட எளிய வடிவத்தை தான் நம்ம என்ன பண்ணணும், பின்னம் அதாவது ரேஷியோவாக எழுதணும். அடுத்து எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. இப்போ இருபது is to அஞ்சு அப்படின்னு நம்ம எழுதலாம்னா அஞ்சால அடிச்சோம்னா four is to one. So answer இதுக்கு ஃபோர் is to one. அடுத்து பாருங்க, இது வந்து ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஒன் டைம் அடிக்கலாம், இங்கே ரெண்டு டைம் அடிக்கலாம். அப்போ two is to one. So இந்த மாதிரி இதோட எளிய வடிவங்களை இந்த மாதிரி தான் எழுதணும். அடுத்து மாதவியும் அன்பும் ரெண்டு மேசைகள் முறையே எழுநூத்தி ஐம்பது ரூபாய் மற்றும் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வாங்கினார்கள். அப்ப மாதவி எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கா, அன்பு வந்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கா. ஸோ இது மாதவி, இது வந்து அன்பு. ஏன்னா இது மாறிடக்கூடாது இல்லையா, வரிசை மாறிச்சுன்னா நமக்கு ஒரு விகிதம் வந்து தப்பா வரும். இப்ப அன்பும் மாதவியும் உங்க என்ன கேட்டிருக்காங்க, ஃபர்ஸ்ட் அன்போட விலை கேட்டிருக்காங்க, அடுத்து மாதவியோடது அதோட விகிதம் கேட்டிருக்காங்க. அப்ப ஃபர்ஸ்ட் அன்புக்கு போடும்போது தொள்ளாயிரத்தை ஃபர்ஸ்ட் போடணும், அடுத்து வந்து மாதவியோட வேல்யூங்கிறது எழுநூத்தி ஐம்பது. இது மாத்தி போட்டோம்னா ரேஷியோ தப்பா வந்துடும். அதனால என்ன வரிசையோ அந்த வரிசையை மாற்றக்கூடாது. இப்போ ஜீரோ ஜீரோ கேன்சல் பண்ணியாச்சு. One five five two five five sir twenty five. அடுத்து one five five eight five sir forty. ஓகேவா? ஸோ அப்போ என்ன வருது, எயிட்டீன் is to fifteen. இதையுமே த்ரீ ஆல் அடிக்கலாமா? Five three sir fifteen, six three sir. அப்போ ஆன்சர் வந்து சிக்ஸ் is to five. ஓகேவா? ஸோ இந்த ஆர்டரை வந்து மாற்றக்கூடாது. அதுக்கான எக்ஸாம்பிள் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து என்னன்னா, இப்போ இது எல்லாமே ஒரே அளக்குடையது. இங்கே பார்த்தீங்களா? ஸோ இங்கே பார்த்ததுல வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ரூபாய்னா ரெண்டுமே ரூபாயா இருந்துச்சு. இது வந்து ஒரே அளக்குடையதா இருந்துச்சு. இது இது வெவ்வேறு அளக்குடையதா இருக்கு. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. என்னன்னா நாலு நிமிடத்திற்கும் ஒரு மணி நேரத்திற்கும் இடையே உள்ள விகிதம். அப்போ ஃபர்ஸ்ட் இருக்கிறது நிமிடம், அடுத்து இருக்கக்கூடியது மணி. அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த மணியை வந்து நிமிடத்துக்கு கன்வெர்ட் பண்ணி இந்த நிமிடத்தோட வச்சு தான் ரேஷியோ கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ ஒரு மணி நேரம் என்பது ஒரு மணி நேரம் என்பது அறுபது நிமிடங்கள். அப்படிங்கிறப்போ என்ன பண்ணலாம், ஒரு மணி நேரத்துக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணணும், அறுபது நிமிடங்களை போடணும். அப்போ நாற்பது is to அறுபது, zero zero cancel, two times three times. So two is to three. So answer இதுக்கு two is to three. Okay, so ratio பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணி நம்ம செய்கிற மாதிரி நிறைய கேட்பாங்க. ஸோ அதனால இந்த கன்வர்ஷன் வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இதெல்லாம் பேசிக் தான். அடுத்து புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க, அதையும் நம்ம பார்க்கலாம். அதாவது பாக்ஸ் பாக்ஸாக கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதில் என்னென்ன கேள்விகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டோம்னா நமக்கு ஓரளவுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். எஸ், இதில் பாருங்க, விகிதப்படுத்திட இயலும் எனில் எது கரெக்டு எது தவறுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரெண்டையுமே விகிதப்படுத்தலாமா அப்படின்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், ஒரே அலகாக இருக்கணும், ஒரே யூனிட்டாக இருக்கணும். மீட்டர்னா மீட்டரில் இருக்கணும், சென்டிமீட்டர் அப்போ இது வராது, அப்போ இது பண்ண முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாய் ஐம்பது ஆரஞ்சுகள், அஞ்சு ரூபாய் ரூபாய் கொடுத்துருக்காங்க, இங்கே ஐம்பது ஆரஞ்சுகள்னு கொடுத்துருக்காங்க. அப்போ தப்பு, ரெண்டுமே ரூபாயா இருக்கணும், இல்லை ரெண்டுமே ஆரஞ்சா இருக்கணும், அப்போ இது தப்பு. மீட்டர் மற்றும் எழுபத்தஞ்சு மில்லிமீட்டர், இது ரெண்டையும் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. கன்வெர்ட் பண்ணி தான் நம்ம விகிதமாக பண்ண முடியும். அதே மாதிரி கிலோமீட்டரும் மீட்டரும் கன்வெர்ட் பண்ணால் பண்ணலாம், பட் கன்வெர்ட் பண்ணாமல் டைரக்டாக விகிதம் பண்ண முடியாது. த்ரீ கிலோமீட்டர் உருளைக்கிழங்குகள் மற்றும் சாரி த்ரீ கிலோகிராம் உருளைக்கிழங்குகள் மற்றும் டூ கிலோகிராம் வெங்காயம் வந்து பண்ண முடியும். ஏன்னா ரெண்டுமே கிலோகிராம்ல கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பத்து சென்டிமீட்டர் மற்றும் முப்பத்தி ரெண்டு எழுதுகோள் பண்ண முடியாது. ஓகே, ஸோ அப்போ இது எது பண்ண முடியும் பண்ண முடியும். டைரக்டா கீழே கொடுக்கப்பட்டுள்ள அளவுகளை வந்து டைரக்டாக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம என்ன இது பண்ண முடியாது. பட் இதை கன்வெர்ட் பண்ணி பண்ணலாம், அது வந்து நம்ம பின்னாடி பார்க்கலாம். எஸ், இந்த இருக்கு இல்லையா, கன்வர்ஷன் வச்சு கொடுத்துருப்பாங்க. இப்போ விகிதத்தை எளிய வடிவில் எழுதி அட்டவணையை நிரப்ப சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பதின ஃபர்ஸ்ட் தான் அவங்களே கொடுத்து செஞ்சுட்டாங்க. ரெண்டாவது பார்க்கலாம். ஒரு மீட்டர் டுவெண்ட்டி ஃபைவ் சென்டிமீட்டருக்கும் ரெண்டு மீட்டருக்கும் இடையே உள்ள விகிதம். ஸோ இதில் மீட்டர் இருக்கு, இது மீட்டர் சென்டிமீட்டர் இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஃபுல்லாகவே என்னவா மாற்றணும், மீட்டராக மாற்றணும். அப்போ இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் அப்படிங்கிறது வந்து ஒரு மீட்டர் என்பது நூறு சென்டிமீட்டர். அப்போ ஒரு மீட்டர் இருபத்தஞ்சு சென்டிமீட்டர்னா நூற்றி இருபத்தஞ்சு மீட்டர். அப்போ இதை கன்வெர்ட் பண்ணால் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வருமா? அடுத்து சாரி சென்டிமீட்டருக்கு மாற்றிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஒரு மீட்டர் is ஒரு மீட்டர் டுவெண்ட்டி ஃபைவ் சென்டிமீட்டர் என்பது one twenty five centimetre, two metre என்பது டூ ஹண்ட்ரட் சென்டிமீட்டர். அப்படிங்கிறப்போ ரெண்டுமே சென்டிமீட்டர் ஆயிடுச்சு. இப்போ வந்து விகிதம் கால்குலேட் பண்ணியிருக்காங்க, one twenty five divided by two hundred அப்படின்னு. ஸோ இதை அடித்தோம் அப்படின்னா என்ன வருது, அஞ்சால் அடிக்கலாமா? இரண்டா பத்து, ஐயஞ்சா இருபத்தஞ்சு, சாரி டுவெண்ட்டி ஃபைவ் வரும். இங்கே வந்து நாலஞ்சா இருபது, நாற்பது வரும், அஞ்சு எட்டு வரும். ஸோ ஃபைவ் பை எயிட் அப்படிங்கிறது கிடைக்கும், ஃபைவ் is to eight. அடுத்தது பாருங்க, மூணு கிலோகிராமுக்கும் எழுபத்தஞ்சு கிராமுக்கும், கிராமை நம்ம என்ன பண்ணணும், கிலோகிராமாக மாற்றணும். எழுபத் எழுநூற்றி ஐம்பது கிராம். ஓகேவா? ஒன் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா கிலோவை வந்து கிராமாக மாற்றிருக்காங்க. ஸோ அப்போ மூணு கிலோவுக்கு எவ்வளோ கிராம் அப்படிங்கிறப்போ மூவாயிரம் கிராம். ஸோ மூவாயிரம் டிவைடட் பை எழுநூற்றம்பது. So three thousand divided by seven fifty. இல்லை ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிருமா? ஃபைவ் டைம்ஸ் அடிக்கலாமா? ஓரஞ்சு அஞ்சு, ஐயஞ்சா இருபத்தஞ்சு, ஆறஞ்சா முப்பது, அறுபது. அகெயின் திருப்பி அடிக்கலாம். ஓர் ஓர் பதினஞ்சா பதினஞ்சு, நாலு பதினஞ்சா அறுபது, ஃபோர் is to one.
அடுத்து எழுபது நிமிடத்திற்கும் முப்பது நிமிடத்திற்கும் உள்ள விகிதம். ரெண்டுமே நிமிடம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கன்வர்ஷன் வந்து தேவைப்படாது. ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆச்சுன்னா செவன் is to three. ஓகேவா? ஸோ அடுத்து நம்ம டைரக்டாக எங்கே போகிறோம்? பயிற்சி கணக்குகளுக்கு போகிறோம். ஸோ பயிற்சி கணக்குகளில் இருக்கக்கூடியதை பார்த்துட்டோம்னா இந்த டாபிக் வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆயிரும். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. கோடிட்ட இடங்களை நிரப்புகள்ல மூணுக்கும் அஞ்சுக்கும் இடையே உள்ள விகிதம். ஸோ த்ரீ ரெண்டுமே ரூபாயில தான் இருக்கும். ஸோ த்ரீ is to five அப்படின்னு சொல்லி நம்ம டைரக்டா போட்டுடலாம். மூணு மீட்டருக்கும் இரநூறு சென்டிமீட்டருக்கும் இடையே உள்ள விகிதம். ஓகேவா? ஸோ ஒரு மீட்டர் என்பது நூறு சென்டிமீட்டர். அப்ப என்னவா மாத்தணும்? இது சென்டிமீட்டரா மாத்தணும்னா முந்நூறு சென்டிமீட்டர், இது இரநூறு. ஸோ முந்நூறு is to இரநூறுங்கிறது த்ரீ is to two அப்படிங்கிறது கிடைக்குமா? ஸோ ஆன்சர் வந்து த்ரீ is to two. அடுத்து ஐந்து கிலோமீட்டருக்கும் நானூறு மீட்டருக்கும் இடையே உள்ள விகிதம். ஓகேவா? ஸோ ஒரு மீட்டர் என்பது ஆயிரம் கிலோமீட்டர் அப்படிங்கிறப்போ என்னவா மாறும்? So five thousand is to four hundred அப்படிங்கிறது வரும். ஸோ ஐயாயிரம் is to four ஹண்ட்ரட்ங்கிறப்போ ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். இதில் ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாம். அதுக்கப்புறம் fifty is to four. So இதை டூ டைம்ஸ் அடித்தோம் அப்படின்னா இருபத்தி அஞ்சு. ஸோ இருபத்தஞ்சு is to two அப்படிங்கிறத நம்ம எடுத்துடலாம். அடுத்து வந்து பாருங்க, எழுபத்தைந்து பைசாவுக்கும் இரண்டுக்கும் உள்ள ரெண்டு ரூபாய்க்கும் உள்ள விகிதம். அப்ப நம்ம இங்க என்ன பண்ணணும்? பைசாவை வந்து சாரி ரெண்டு ரூபாய் அப்படிங்கிறத பைசாவா கன்வெர்ட் பண்ணணும். ஓகேவா? ஸோ அப்போ நூறு பைசா அப்படிங்கிறது ஒரு ரூபாய். அப்போ ரெண்டு பைசாங்கிறதுக்கு என்ன வரும்? இரநூறு, சாரி ரெண்டு ரூபாய்க்கு இரநூறு பைசா. ஸோ எழுபத்தஞ்சு ரேஷியோ இரநூறு அப்படிங்கிறது இருக்குமா? ஸோ எழுபத்தஞ்சு ரேஷியோ இரநூறு அப்படிங்கிறதுல என்ன ஆன்சர் வருதுன்னு பார்ப்போம். எழுபத்தஞ்சு இரநூறு. ஸோ எழுபத்தஞ்சில் அடித்தோம் என்ன வரும்? ஸோ ஃபைவ் டைம்ஸ் அடிக்கலாமா? ஃபோரு ஜீரோ வரும். இங்கே வந்து ஓரஞ்சு அஞ்சு அஞ்சு அறுபத்தஞ்சு. அகெயின் என்ன பண்ண ஃபைவ் டைம்ஸ் அடிக்கலாம். த்ரீ is to எட்டு அஞ்சு, அப்போ த்ரீ is to எயிட்டுன்னு வரும். இதுக்கு ஆன்சர் வந்து த்ரீ is to eight. அடுத்து பாருங்க, கீழ்கண்ட கூற்றுகள்ல வந்து சரியா தவறா கேட்டிருக்காங்க. ஸோ இதுல எது வந்து சரி எது தவறு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன சொல்லியிருக்காங்க? நூத்தி முப்பது சென்டிமீட்டருக்கும் ஒரு மீட்டருக்கும் உள்ள விகிதம். நூத்தி முப்பது சென்டிமீட்டருக்கும் ஒரு மீட்டருக்கும் இடையே உள்ள விகிதம் வந்து தேர்ட்டீன் is is to டென்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ ஒன் தேர்ட்டி ஒரு மீட்டரை வந்து நூறு சென்டிமீட்டர்னு எழுதலாமா? அப்படிங்கிறப்போ என்ன வந்துடும் நமக்கு? ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும். So thirteen is to ten. அப்போ ட்ரூ இது. விகிதத்தில் ஏதேனும் ஒரு உறுப்பின் மதிப்பு ஒன்றாக இருக்காது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது ஆப்வியஸாக ஃபால்ஸ். நம்ம இப்போ பார்த்தோம் ரெண்டு is to ஒன்று வருது, ஒன்று is to two வருது. ஸோ கண்டிப்பாக ஒன்று வரும். அப்போ ஒன்றாக இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது தவறு. அடுத்து பார்த்தீங்கன்னா எளிய வடிவமாக மாற்ற சொல்லியிருக்காங்க. ஸோ எளிய வடிவமாக மாற்றோம்னா த்ரீ is to ஃபோருன்னு மாற்றலாமா? அடுத்து வந்து இதை வந்து எட்டால் அடிக்கலாம். எட்டால் அடித்தோம்னா நாலெட்டா முப்பத்தி ரெண்டு, மூவட்டா இருபத்தி நாலு. So four is to three அப்படிங்கிறது வரும். அடுத்த எளிய வடிவம் என்னன்னு பார்த்தோன்னா seven is to fifty. Seven is to ஃபிஃப்டின்னு simplify பண்ண முடியாது, பார்த்தா எளிய வடிவம். Twelve is to twenty செவனை three times அடிக்கலாம். Four three are twelve, nine three are twenty seven. So four is to nine. அடுத்து செவன்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படிங்கிறத வந்து ஃபைவ் டைம்ஸ் அடிக்கலாமா? ஸோ ஃபைவ் டைம்ஸ் அடித்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி வரும். இங்கே வந்து ஒன் ஃபிஃப்டீன். ஓகேவா? திருப்பி அகெயின் வந்து த்ரீ டைம்ஸ் அடிக்கலாம், இது ஃபோர் டைம்ஸ் அடிக்கலாம். So three is to four. Okay. So அடுத்த கொஷின் பாருங்க. அகிலன் ஒரு மணி நேரத்தில் பத்து கிலோமீட்டர் நடக்கிறான். ஒரு மணி நேரத்துக்கு பத்து கிலோமீட்டர் நடக்கிறாரு. செல்வி ஒரு மணி நேரத்தில் ஆறு கிலோமீட்டர் நடக்கிறாள் எனில் அகிலன் மற்றும் செல்வி நடந்த தொலைவுகளுக்கு இடையே உள்ள விகிதம். ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க? அகிலன் அகிலன் எவ்வளோ கிலோமீட்டர்? பத்து கிலோமீட்டர். அது மட்டும் இல்லாமல் இதுவும் கிலோமீட்டர் தான், இதுவும் கிலோமீட்டர் தான், அதையும் செக் பண்ணிக்கணும். ஸோ அப்போ பத்து ரேஷியோ என்ன பண்ணணும்? செல்வி செல்வி வந்து ஆறு கிலோமீட்டர். ஸோ பத்து ரேஷியோ சிக்ஸ் அப்படிங்கிறப்போ நமக்கு என்ன வரும்? Five is to three. அடுத்து ஒரு மிதிவண்டியில் நிறுத்த கட்டணம் அஞ்சு ரூபாய் கேட்குறாங்க. மேலும் ஒரு இருசக்கர மோட்டார் வாகனத்தின் நிறுத்த கட்டணம் பதினஞ்சு ரூபாய். மிதிவண்டி மற்றும் இரு இருசக்கர மோட்டார் வாகனம் நிறுத்த கட்டணங்களுக்கு இடையே உள்ள விகிதம். ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க? மிதிவண்டி மிதிவண்டி வந்து அஞ்சு ரூபாய். ஸோ ஃபைவ். இருசக்கர மோட்டாருக்கு பதினஞ்சு ரூபாய். ஸோ அப்போ ஃபிஃப்டீனு. ஸோ இதை அடித்தோம் அப்படின்னா ஒன் is to three. அடுத்து ஒரு வகுப்பில் உள்ள ஐம்பது மாணவர்களில் முப்பது பேர் மாணவர்கள் மாணாக்கர்கள் முப்பது பேர் மாணவர்கள் எனில் ஐம்பது பேர்த்துல முப்பது பேர் வந்து பாய்ஸ். ஓகேவா? அது சொல்லியிருக்காங்க. மாணவர்களின் எண்ணிக்கைக்கும் மாணவிகளின் எண்ணிக்கைக்கும் இடையே உள்ள விகிதம். ஸோ ஐம்பதுல முப்பது பாய்ஸ்னா மிச்சம் இருக்கக்கூடிய இருபது கேர்ள்ஸ். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் மாணவர்களின் எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. மாணவர்களின் எண்ணிக்கை முப்பது, கேர்ள்ஸ் மாணவிகளோட எண்ணிக்கை இருபது. ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணால் த்ரீ is to two. அடுத்து இல்லையா அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். மாணவிகளின் எண்ணிக்கைக்கும் மொத்த மாணாக்கர்களின் எண்ணிக்கைக்கும் இடையே உள்ள விகிதம். ஸோ மாணவிகளோட எண்ணிக்கை வந்து டுவெண்ட்டியா? ஸோ டுவெண்ட்டி சாரி இருபது, மொத்த மாணவர்களோட எண்ணிக்கை ஐம்பது. ஸோ இப்போ இதுக்குள்ள ரேஷியோ வந்து டூ is to five. மாணவர்களின் எண்ணிக்கைக்கும் மொத்த மாணாக்கள் மாணவர்கள் பாய்ஸ் வந்து thirty, thirty is to fifty அப்படிங்கிறப்போ த்ரீ is to five வரும். ஓகே, அவ்வளோதான். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா புறவய வினாக்கள். ஸோ இந்த லெசனில் இருக்கக்கூடிய புறவய வினாக்கள் இது நாலு ஆப்ஷனோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேருந்து நிறைய எக்ஸாம்லேருந்து எக்ஸாமுக்கு கொஷின் வரும். ஸோ அதனால நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு ரூபாய்க்கும் இருபது பைசாவுக்கும் உள்ள விகிதம். ஓகேவா? ஸோ ஒரு ரூபாங்கிறது எத்தனை பைசா? நூறு பைசா. அப்போ நூறு ரேஷியோ இருபதுன்னு போடுறப்போ என்னாகும்? ஃபைவ் டைம்ஸ் அடிக்கலாம், இது ஒன் டைம். ஸோ அப்போ ஃபைவ் is to one அப்படிங்கிறத ஆன்சர். ஸோ இதோட ஆன்சர் வந்து டி. ஒரு லிட்டருக்கும் ஐம்பது மில்லி லிட்டருக்கும் உள்ள விகிதம். ஸோ ஒரு லிட்டருங்கிறது ஆயிரம் மில்லி லிட்டர் அண்ட் ஐம்பது மில்லி லிட்டர். ஸோ அடித்தோம் அப்படின்னா ஒன் டைம், இங்கே வந்து twenty times. So twenty is to one அப்படிங்கிறதான் இதுக்குரிய ஆன்சர். அடுத்த கேள்வி, ஒரு சன்னலின் நீள அகலங்கள் முறையே ஒரு மீட்டர் எழுபது சென்டிமீட்டர் எனில் அந்நீளத்திற்கும் அகலத்திற்கும் உள்ள விகிதம். ஃபர்ஸ்ட் நீளம் எது, அகலம். இதுல வந்து சன்னல் நீள அகலங்கள். ஃபர்ஸ்ட் இது நீளம், இது அகலம். ஆனா இது மீட்டர்ல இருக்கு, இது சென்டிமீட்டர்ல இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? மீட்டரை சென்டிமீட்டருக்கு கன்வெர்ட் பண்ணணும். ஒரு மீட்டர் is equal to நூறு சென்டிமீட்டர். அப்ப இது நூறு சென்டிமீட்டர், இது எழுபதுன்னு வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க? நீளத்திற்கும் அகலத்திற்கும். அப்ப நீளத்துக்குரியது எழுதணும்னா நூறு ரேஷியோ எழுபதுங்கிறது அகலம். ஸோ எழுபது. ஸோ சிம்பிளிஃபை பண்ணோம்னா டென் is to seven வரும். அடுத்து முக்கோணங்கள் மற்றும் செவ்வகங்களின் பக்கங்களின் எண்ணிக்கைகளுக்கு இடையே உள்ள விகிதம். முக்கோணத்துக்கு எத்தனை பக்கம்? மூணு பக்கம். செவ்வகத்துக்கு எத்தனை பக்கம்? நாலு பக்கம். அப்போ இதோட ரேஷியோ வந்து த்ரீ is to four. அடுத்து ஃபைனல் கொஷின், அழகனின் வயது ஐம்பது மற்றும் அவரது மகனின் வயது பத்து எனில் அழகன் மற்றும் அவரது மகனின் வயதின் விகிதம். ஃபர்ஸ்ட் அழகனோட வயது ஐம்பது, மகனோட விகிதம் வந்து வயது வந்து பத்து. ஸோ அதை சிம்பிளிஃபை பண்ணோம்னா ஃபைவ் is to one. So இதுக்குரிய ஆன்சர் வந்து ஐந்து is to one. அவ்வளோதான். இதோட வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பயிற்சி கணக்கில் இருக்கக்கூடிய எல்லா லெசனும் பார்த்தாச்சு. அண்ட் மெயினாக புறவய வினாக்கள் பார்த்தாச்சு. கண்டிப்பாக இதுல இருந்து வந்து கொஷின்கள் கேட்டிருக்காங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும் இந்த மாதிரி கொஷின்லாம் வந்திருக்கே அப்படிங்கிறது. ஸோ தொடர்ந்து பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். ஸோ that அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.